ஒரு குடும்ப தலைவன் மனைவி, மகன், மகள், குடும்பம், வாழ்க்கை இதுதான் முக்கியம்னு நினச்சி கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் வச்சுக்கின்னு சகோதர சகோதரி, தாய் தகப்பன், உறவினர், நண்பர்கள் இவர்களெல்லாம் பகைச்சிக்கின்னு தினம் கூலி வேலைக்கு போயிட்டு அதில் வர்ற காசை மனைவி மக்களை காப்பாற்றி பிள்ளைங்களை படிக்க வச்சு பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணி பையனுக்கு இருபத்தி ஏழு வயசில் கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ வேலைக்கு போக முடியாமல் சும்மா உக்காந்துங்கிறாருங்க. இப்போ மனைவி சொல்கிறாங்க, பணம் சம்பாதிக்க முடியாமல் சோம்பேறியாக உக்காந்துங்கிறாரு அப்படின்றாங்க. பொண்ணு சொல்கிறாங்க, என்னப்பா கட்டி கொடுத்த அப்படின்றாங்க. பையன் சொல்கிறான், இவரால் எங்களுக்கு எந்த புண்ணியமும் இல்லை, என்ன சொத்து சேர்த்து வச்சார் அப்படின்னு கேட்குறான். இதையெல்லாம் கேட்டு மனசு புண்ணாகி அவர் எங்கனா போயிட்டு கண்காணா தேசம் பிச்சை எடுத்தாவது நம்ம பிள்ளைங்களுக்கு மணி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வெளியே கிளம்புனவர் தான் இன்றைக்கி தமிழ் தெரியாத மாநிலத்தில் அனாதை பிணமாக கிடக்குறாருங்க. இதுதான் ஒரு குடும்பத் தலைவனுடைய இன்றைய நிலை.